பொதுக்கூட்டத்தில் பேசுறது நினைச்சா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆ? ஏன்னா புதுக்கோட்டைக்கு வர்றது எனக்கு புதுசு கிடையாது. நான் படப்பிடிப்பு தளங்கள்ல நிறைய இருக்கும்போது நிறைய நேரங்கள்ல வந்திருக்கேன். இந்த புதுக்கோட்டைக்கு எனக்கு ஒரு சம்பந்தம் என்னன்னு கேட்டா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நடந்த இடைத்தேர்தல்கள் நிறைய நடந்தது. அப்ப அன்றைக்கு இருந்த ஆளுங்கட்சிக்கும் எனக்கும் மிகப்பெரிய போராக வருது. ஆனால் அன்றைய காலகட்டங்களில் நடந்த இடைத்தேர்தலில் முப்பதாயிரத்தி ஐநூறு வாக்குகள் ஆளு ஆளுங்கட்சிக்கு எதிராக நீங்க வாக்களிச்சு எனக்கு மிகப்பெரிய ஒரு மதிப்பு கொடுத்தீங்களே, உங்களை மனசார பாராட்டு. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் மோதி பார்த்தாங்க, ஆனா முடியல. அன்றைக்கு இருக்கிற எதிர்கட்சிக்காரங்களை இடைத்தேர்தலில் நிக்காம பயந்து ஓடி போயிட்டாங்க. எனக்கு இருக்கிற ஒரு குணம் அதே தான், முன் வச்சு கால பின்ன வைக்கவே மாட்டேன். அந்த பழக்கம் எனக்கு கிடையவே கிடையாது, எப்பவுமே கிடையாது. நீங்க எது வேணாலும் விலை கொடுத்து வாங்கலாம், ஆனால் எங்கிட்ட இருக்கிற தைரியத்தை மட்டும் விலை கொடுத்து வாங்க முடியாது. என் தொண்டர்களும் அதே மாதிரி தான். எல்லாரும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மடியில கனம் இருந்தா தான் வழியில பயப்பாங்க. எனக்கு எந்த கனமும் இல்லை, எந்த பயமும் கிடையாது. ஆனா இவங்க தான் ரெய்டுகளுக்கு பயந்து கிட்டத்தட்ட டெல்லிங்கிறாங்க, அங்கிறாங்க, இங்கிறாங்க, எல்லா பக்கம் ஓடி போய் கூடி கூடி கும்பிடு போறீங்களா? வெக்கமா இல்ல? இதுதான் நீங்க ஆட்சி நடத்துற லட்சணமா? தெரியாம தான் கேட்கிறேன். இன்னைக்கு மது ஒழிப்பு மாநாட்டுல மது ஒழிப்பு பொதுக்கூட்டம். அப்ப நான் ஒரே ஒரு விஷயத்தை ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தேன், தயவு செய்து பனைமரம் ஏறவங்களுக்கும் தென்னை மரம் ஏறவங்களுக்கும் ஒரு வழி பண்ணுங்க.
தேசிய முற்போக்கு ஆட்சி மலர்ந்திட எங்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு அனைவரும் ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகின்ற அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் மகளிருக்கும் நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முறை வந்திருக்கிறேன். பொதுக்கூட்டங்களுக்கும் சரி, புதுக்கோட்டையில் ஒரு மாநாடு நடத்தி மாபெரும் சரித்திரத்தை நடத்தியதும் இதே புதுக்கோட்டையில தான். மக்களுக்காக மக்கள் பணி திருமண நிகழ்ச்சி ஜாகீர் அவர்கள் நடத்திய இஃப்தார் நோன்பு விருது, மக்களுக்காக மக்கள் பணி, தேர்தல் நேரத்திலே நம்மளுடைய பணிகள் என்று இந்த பொதுக்கூட்டத்துக்கு இந்த புதுக்கோட்டைக்கு பல முறை நாங்கள் வந்திருக்கிறோம் என்பது என் மக்கள் அறிவார்கள். என் தாய் குலங்களே, நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்க அத்தனை பேரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே புதுக்கோட்டை அப்படின்னாலே என் மனசுல முதலில் வருவது எது தெரியுமா? இன்னைக்கு நம்ம எல்லாம் இன்னைக்கு சந்தோஷமா இங்க நிம்மதியா வாழ்றோம்னா அதுக்கு காரணம் யார்? எல்லையிலே நம்மை பாதுகாக்கும் ராணுவம். அந்த ராணுவத்திலே அதிகமாக பங்கேற்றிருப்பவர்கள் நமது தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த வீரர்கள் தான் அப்படின்னு கடமைப்பட்டிருக்கேன். இந்த புதுக்கோட்டைக்கு நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தானால மீண்டும் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டு அப்பாவி நமது மக்கள் கொல்லப்பட்டாங்க. அதனால மோடி அவர்கள் ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற ஒரு ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக பமுதகிட்டு ஓட வைத்தது நமது இந்தியா. அதற்கு துணை நின்றவர்கள் நமது ராணுவத்தை சேர்ந்தவர்கள். பெண்களாலேயே அந்த சிந்தூர்னா என்ன திலகம், அந்த பெண்களின் திலகத்தை அழித்தவர்களுக்கு பாடம் புகட்ட பெண்களாலேயே முப்படையையும் அமைத்து அந்த பாகிஸ்தானியர்களுக்கு பாடத்தை புகட்டியவர்கள் நமது மத்திய அரசை சேர்ந்த ஆட்சியாளர்கள். அந்த வகையில என்னுடைய தாய்க்குலங்களினுடைய திலகத்தை காப்பேன் என்பதன் அடையாளமாக ஆபரேஷன் சிந்தூர் என்றதை வெற்றி திலகமாக செய்து இந்தியாவுக்கு வெற்றி மகுடத்தை சூட்டிய நமது மத்திய அரசுக்கு ராணுவத்தின் அதிகமாக பங்கேற்றிருக்கும் புதுக்கோட்டையில இருந்து நாம் நன்றி சொல்லலைன்னா வேற யாருக்கு சொல்ல முடியும்? எனவே அந்த ஆபரேஷன் சிந்தூர் அந்த வெற்றி நமது புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். The royal salute to the Operation Sindoor for the success of India. ஏன்னா இங்க சொல்லாம வேற எங்க சொல்ல முடியும்? உங்கள் பத்திரிகைகளிலும் சமூக வலைதளங்களிலும் தயவு செய்து பகிருங்கள். தயவு செஞ்சு பகிரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு பாருங்க, எல்லா பெண்களும் இன்னைக்கு கை தூக்குறாங்க. அம்மா, உங்க எல்லாருக்கும் உங்களை நான் உங்க என் பொண்ணா நினைங்க, உங்க வீட்டு பெண்ணா நினைங்க, உங்க சகோதரியா நினைங்க, உங்க அண்ணியா நினைங்க, எப்படினாலும் நினைங்க. என் தாய் குலங்களுக்கு துணை நின்று அந்த மது என்னும் அந்த அரக்கனை ஒழித்தே தீர்வோம் என்று இந்த பொதுக்கூட்டத்திலே நான் உறுதிமொழி எடுக்கிறேன். நேர்மை ஆட்சி கொண்டு வந்திருப்பார் கேப்டன். நானும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பேசுறது யாருக்காகன்னா மக்களுக்காக தான் பேசுவோம். இன்னைக்கு எங்களுக்கு ரெண்டு பிள்ளை தான், அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க. ஆனா நாங்கள் பெற்றெடுக்காத எங்கள் பிள்ளைகளாகிய எங்கள் கழக தொண்டர்களும் தமிழக மக்களும் தான் எங்கள் இனிமேல் எங்களுடைய எதிர்காலமே. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்களுடைய உழைப்பு எல்லாம் மக்களுக்கு தான். இனிமேல நாங்க புதுசா ஒண்ணும் பார்க்க போறது இல்லை, எல்லாத்தையும் பார்த்தாச்சு தலைவர் இருந்த போது. எனவே இனி வாழும் காலம் மக்களாகிய உங்களுக்கு தான். நான் உங்க என்ட்ரு ஆகுறேன், கரண்ட் கட்டு. நான் அப்படியே பாக்குறேன், என்ன கரண்ட் கட்டு இல்லாத ஆட்சி பெருமை சொல்றாங்களே இந்த ஆட்சியாளர்கள். நம்ம வண்டி வந்தோடனே எல்லா பக்கம் கரண்ட் கட்டு, என்ன விஷயம்னு கேட்டேன். கூட்டம் அதிகம் சேர்ந்ததுனால கரண்ட் கட் பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ரெண்டாயிரத்தி அஞ்சுல தலைவர் கட்சி ஆரம்பிச்சு, ரெண்டாயிரத்தி ஆறுல முதல் வெற்றி பெற்று, இரண்டாயிரத்தி பதினொன்னில் எதிர்கட்சி தலைவராக ஆகி, இன்னைக்கு இருபது ஆண்டு கழிச்சு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அதே உத்வேகத்தோடு, அதே கழக தொண்டர்களோடு, அதே எழுச்சியோடு இன்றைக்கும் தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் எங்களுடைய தாய்க்குலங்களாலும் எங்களுடைய இளைஞர்களாலும் எங்கள் தொண்டர்களாலும் சீருநடை போடுகிறது இருக்காங்க. அந்த வகையில எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் இருவருக்கும் எங்களுடைய தேமுதிக சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஏதோ இந்த கட்சி ஓஞ்சிச்சு ஆஞ்சிச்சு, பாத்தீங்களா கூட்டத்தை? வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்தாலும் அந்த கூட்டம் அப்படிதான் நிக்குது. அதான் தேமுதிக, அதுதான் கேப்டனுடைய ரத்தம், அதுதான் கேப்டனுடைய உண்மை தொண்டர்களினுடைய பலம். என்ன கேப்டன் சொல்வார், இந்த பேனர்கள், லைட்டு, கொடி, இது எங்க கண்ணுல உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய ரத்தம் வியர்வையாக சிந்தனதான் என் கண்ணுக்கு தெரியுது. அதுல இழுத்து கட்டின அந்த ஒயர்லாம் உங்க உங்களுடைய நரம்புகளாக தெரிகிறது. அதனாலதான் நான் உங்களை சொல்றது என்ன, என் உயிரில் கலந்த என் உறவுகளே என்று உங்களை சொல்வதில் உண்மையில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மதுவை ஒழிப்போம், இளைஞர்களின் எதிர்காலத்தை உருவாக்குவோம். மதுவை ஒழிப்போம், பெண்களின் வாழ்க்கையை காப்பாற்றுவோம்.